கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளுக்குரிய தேவ வார்த்தை யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று அந்த வார்த்தை நம்மை தெளிவுபடுத்துகிறது. இந்த உலகமானது உபத்திரவங்கள் நிறைந்த உலகம், தொல்லைகள் நிறைந்த உலகம், போராட்டங்கள் நிறைந்த உலகம். ஆனாலும் கூட இந்த உலகத்திலே நாம் வாழும்போது ஆண்டவர் அருகாக சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. நாம் கிறிஸ்துவ கிறிஸ்துவுக்குள்ளாக திடன் கொண்டவர்களாக காணப்படுகின்ற வேளையிலே நாமும் எல்லா இடர்களுக்கும் நீங்களாக்கி சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு வாழ்வோம் என்பது நிச்சயம். இதை குறித்து பார்க்கின்ற வேளையிலே இந்த உபத்திரவங்களை ஒரு விலங்கினம் எப்படி தப்பித்துக் கொள்ளுகிறது, எப்படி திடமனதோடு இருக்கிறது என்பதை குறித்து உதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நூற்று பத்தொன்பதாம் சங்கீதத்தின் பதினேழாம் வசனத்தின் மேலுள்ள தலைப்பு கிமல் என்பதாகும். கிமல் என்றால் ஒட்டகம். அதற்கு மார்ப மாறாக இன்னொரு பொருளும் அமைந்திருக்கு. தாற்பரிய பொருள் என்பது பொருள். அது என்னன்னாக்கா சுமை தாங்கி என்பதாகும். ஒட்டகம் என்பது அதே வேளையில தாற்பரிய பொருள் சுமை தாங்கி என்பதாகும். இந்த ஒட்டகம் எப்பேற்பட்ட உபத்திரத்திலிருந்து அது இலக்கை அடைகிறது என்று பார்க்க முடியும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒட்டகம் பாலைவனத்திலே பயணிக்கக்கூடியது இல்லைங்களா? பாலைவனத்தில் தான் அது போகும். அப்போது ஒட்டகத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அந்த காலத்தில் யூதர்கள் கூட ஒட்டகத்துக்கு மேலே அநேக சுமைகளை ஏற்றுவார்கள் வியாபாரிகள். ஏற்றிவிட்டு அவரும் ஏறி அது மேலே உட்காந்துக்குவார். இவ்வளவு பாரங்களையும் சுமந்து கொண்டு அது எப்படி போகும்? பாலைவனத்தில் பயணமாகும். அந்த பாலைவனத்தில் பயணமாகும் போது பாலைவனத்தில் இருக்கிற அந்த மணலின் சூடானது அது கால்களை தாக்கும், அதையும் தாங்கிக் கொள்ளும். அதுக்கு தான் சுமை தாங்கின்னு சொன்னது. முதுகிலே பாரம் சுமை, கால்களிலே சூடு, அதையும் தாங்கி அந்த ஒட்டகம் பயணிக்கின்றது. இந்த இரண்டு உபத்திரவங்கள் மாத்திரமல்ல, சுமையும் சூடும் தாங்குகிறது மாத்திரமல்ல, மாறாக இன்னொன்றும் பாலைவன புயல் வரும்போது மணலை வாரி அடிக்கும். அப்போது மேலே உள்ள வியாபாரி ஒரு போர்வையை போர்த்து கொண்டு கவிழ்ந்து கொள்வான், அவனை எதுவும் பாதிக்காது. ஆனால் இப்போ ஒட்டகம் என்ன ஆகும் என்று பார்க்கின்ற வேளையிலே இந்த புயலை குறித்து அது சற்றும் அசட்டை செய்து கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்பட சற்றும் கவலைப்படாமல் சலனமின்றி அது பாட்டு நடந்து போகும். அது பாட்டுக்கு நடந்து போய்கொண்டே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் அதுக்கு விசேஷித்த கிருபைகளை கொடுத்திருக்கிறார். அது கண்களிலே மண் படாதவாறு இரண்டு இமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இமை நமக்கு உள்ளது போல சாதாரண இமை. இன்னொரு இமை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி போன்ற ஒரு இமை.
சாதாரண இமையை மூடுனாக்கா எதற்கு எதுவுமே தெரியாது, மறைஞ்சிரும், ஒன்றுமே தெரியாது. ஆனால் மாறாக இந்த கண்ணாடி போன்ற இமையை மா மூடும்போது வெளியே உள்ளவைகளை பார்க்கலாம், பார்வை தெரியும். ஆனால் வெளியுள்ள தூசி கண்களை பாதிக்காது. அப்படி ஒரு விசேஷித்த வண்ணமாக தேவன் படைப்பு ஒட்டகத்திற்கு. அது பாட்டும் சைலண்டாக போகும். இலக்கோடு திடமனதோடு எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் சரி, பாரமாக இருந்தாலும், கால்களில் சூடாக இருந்தாலும், பாலைவன புயலாக இருந்தாலும் திடமனதோடு எங்கு செல்ல வேண்டுமோ அந்த எல்லைக்கு ஒட்டகம் பயணிக்கிறதாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இதை உணர்ந்து கொள்ளும்போது இந்த வார்த்தை நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நாம் வேதத்தை அறிந்து கொள்ளும்போது, ஆண்டவரோடு உறவாடும் போது, ஆண்டவர் வைத்த சாட்சிகளை நாம் கை கொள்ளும் போது, நாமும் திடமனதோடு ஆண்டவரோடு கூட உறவாடும் போது தான் உலகத்தில் உபத்திரவங்கள் நம்மை சேதப்படுத்தாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே வேளையிலே பார்க்கும்போது ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் மிக அருமையாக தெளிவுபடுத்துகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று அங்கு சொல்லுகிறார். போராட்டம் தான், ஆனால் இந்த போராட்டத்திலும் கூட தேவன் மேல் உள்ள விசுவாசத்திலே திடன் கொண்டு நாம் காணப்படுகின்ற வேளையிலே எவ்வித போராட்டங்கள் நமக்கு வந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி தேவன் நம்மை பலப்படுத்துகிறார் இருக்கிறார். நாமும் உபத்திரவங்கள் காணப்பட்டாலும் கிறிஸ்துவ ஜீவியத்திலும் சொந்த வாழ்க்கையிலும் கொஞ்சமும் பயம் ஏதுமின்றி விசுவாசத்தை காத்துக்கொள்ள பிரயாசப்படுவோம். தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.